சாப்பிட்டேன் தயிர் சாதம் சிஸ்டர். வாவ் சூப்பர் பிரதர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க முன்னாடி மாதிரி.
சாப்ட்டேன் தயிர் சாதம் சிஸ்டர்.
பச்சை மிளகா அது. அது ஞாபகம் இருக்கு.
ஏன்னா நான் வந்தா
நேற்று கூட லைவ் சிஸ்டர்.
நானா நானா
எப்ப வந்தீங்க? நான் பார்க்கலையே. போங்க பிரதர்.
ரோஜா நீங்க வாங்க, எதுக்கு என்னைய கலாய்க்கவா? குமாரு கொக்கி குமாரு. நான் வந்தா ஏதாவது கிண்டல் பண்ணிட்டே இருப்பீங்க.
தெரியாது பிரதர், எனக்கு கமாண்ட் காமிக்கலையா? இல்ல சும்மா சொல்றீங்களா? இல்ல எனக்கு கண்ணு தெரியலையா? நம்ம சிவா கூட அப்படிதான் சொல்றாரு பிரியா. நான் வாரேன் கமாண்ட் போடுறேன் நீங்க படிக்கல அப்படின்னாரு. காமிக்க மாட்டேங்குது.
சும்மா சொல்லுவாங்க. அம்மா ஏன் இந்த பிரியா முகம் தெர்ல?
அம்மா.
நல்ல மனிதர்களுக்கு தான் காட்டுவேன்.
ஒரு சிலர் காமிப்பாங்க தம்பி, ஒரு சிலர் முகம் காமிக்க மாட்டாங்க. அதுதான். வேற ஒண்ணும் இல்ல. எல்லாருமே முகம் காமிச்சு பேச மாட்டாங்கல்ல லைவ்ல.
ம்.
நிறைய லைவ்ல ஒரு சிலர் தான் முகம் காமிப்பாங்க. வேற எந்த
சிவா இருக்கிற இடத்துல முகம் காட்டுவேனா?
ஆ? நீ ஜெயந்தி தோட்டம் காமிச்சிச்சு பாத்தியா பிரியா?
ஐயோ பாக்கலையே.
ம். சூப்பரா இருந்தது ரோஸ் எல்லாம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் வந்து அ என்ன பிரெட் பிரெக்கோலியா காலிஃப்ளவர் மாதிரி இருந்தது.
ஊட்டி ஆப்பிள் நல்லா இருக்கும்ல.
ஆ. அது தோட்டத்துக்குள்ள போன அவங்க வீடே தோட்டத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க.
அப்படியா சரி சரி.
தண்ணி எல்லாம் ஓடுது. நாம நம்ம நவீன் பாத்துருக்கு. சூப்பரா இருக்குன்னுச்சு. ஆனா கரடி, புலி.
தோட்டமா எங்க அந்த புள்ள?
ஆ.
அந்த புள்ள எங்க அந்த புள்ள? நவீன் பையா?
நவீன் பையனை காணுமே பிரியா. சும்மா தமாசுக்கு தான் பேசுவேன், கோவப்படாதீங்க பிரியா அப்படின்னு சொல்றாங்க.
நானும் சும்மா தமாசுக்கு தான் பேசுறேங்க, நீங்களும் கோவப்படாதீங்க.
சிவா கோவப்பட மாட்டார், நீ பேசு, நம்ம சிவா தான்.
நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுறேன். நீங்க பேசுனீங்களா, அதனால சும்மா விளையாட்டுக்கு நானும் பேசுறேன்.
சின்னவன் தான் கொஞ்சம் கோவப்பட்டான். அந்த மைக்கேல் தம்பி வந்து குண்டக்கா வணக்கம் அப்படின்னு சொன்னாங்களே, இது யாருன்னு கேட்டாங்கல்ல.
அது ஏன் ஓ ஓ சரி.
அப்படி கேட்க கூடாதுதான் யாரா இருந்தாலும். நான் சொன்னேன், அப்பவுமே சொல்லிட்டேனே. அப்படி கேட்க கூடாது தம்பி, அது நம்ம பாப்பாதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவனையும் ஆளை காணோம்.
அது எப்போ இல்ல இல்ல அது சும்மா விளையாட்டுக்கு மைக்கேல் தம்பி அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
இப்பதான் அம்மா அவன பத்தி ஆளு கெடையாது. நல்ல பையன் அது. வெள்ளந்தியான பையன். ஆனா நம்ம சின்னவனுக்கு தெரியாதுல்ல.
இது என்ன நக்கலா?
ஹலோ என்ன கதைய விட்டுட்டு இருக்குற?
இல்ல விக்கல்.
கதையெல்லாம் விட
விக்கல் விக்கல். சரி குமாரு எந்த ஊரு சொல்லுங்க. என்ன படி படிக்கிறீங்களா வேல பாக்குறீங்களா?
சிவ சாப்பிட்டாச்சா? யாரோ லைக் எடுத்துட்டாங்க. ரோஜா கூட்டம் இங்க வந்தாலும் மூஞ்ச காட்ட மாட்டியா?
லைக்
நானே பார்த்ததில்ல, நீங்க வேற.
என்னம்மா?
ஏய் பாட்டு சத்தம் கேக்கு, பாட்டு வைக்காதீங்க.
என்ன சொல்றீங்க? ஒண்ணு புரியல.
உனக்கு?
புரியலை மம்மி.
அம்மா எத்தன தடவை ஊர் சொல்றது? அவங்களுக்கு ஞாபகம் இல்ல தம்பி. அவங்களுக்கு வந்து திருநெல்வேலி பக்கம்.
அம்மா ஐயோ மறந்துட்டேன் சொல்லுங்க. மறந்து விட்டேன். இந்த முக ஆமா அழகு. என்னோட அழகுக்கு என்ன கொறச்ச நவீன் பையா? என் ஃபேஸ நீங்க தான் அடிக்கடி பாத்திருக்கீங்கல்ல. நவீன் பையா. பையா எவ்வளோ அழகா இருப்பேன். கொஞ்சம் சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
தாம்மா அந்த பாட்டு படியேன். என்ன.